ஆதியை துணை. அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம். எதுவும் தன்னை போல, அதாவது தானாக வராது. ஒருவனுக்கு தீமை வருவதும் நன்மை வருவதும் தன் தன் இச்சையின் காரணத்தினால்தான். வேணுமென்று ஒருவன் எதனிடம் நித்தியமோ அல்லது அநித்தியமோ, ஸ்வர்க்க வாழ்வோ அல்லது நரக வாழ்வோ சார்ந்து கொள்ளுகிறானோ, அதன் மாயமாய் அவன் இந்த மாபெரும் தெய்வீக செயலை உலகம் பூராவுக்கும் உரியதாக வந்தாலும் ஏன் ஒரு சிலருக்கு மட்டும் இந்த வசந்த பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்று நாம் வியக்கிறோம். இந்த வாக்கிய என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். இந்த வாக்கியத்தை எனக்கு சொல்கிறப்போ எனக்கு ஒரு குட்டி ஒரு கதை தான் ஞாபகம் வருது. என்னென்னா வந்து ஒரு ஊரில் வந்து ஒரு அப்பாவும் பையனும் இருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா அந்த பையன் வந்து பார்த்தா சுத்தமாக படிக்கிற மாதிரி தெரியல அந்த அப்பாவுக்கு. எப்போ பார்த்தாலும் படிக்காமல் நேரத்தை வீணடிச்சிட்டு சுத்தமாக படிக்காம விளையாடிட்டே இருக்கிற மாதிரி தான் அந்த அப்பாவுக்கு வந்து இருக்குது. அப்போ வந்து என்னாவது அவங்க அப்பா போயிட்டு ஒரு நாள் சொல்கிறாரு, என்ன பண்ணி படிக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சமாச்சும் புக்கை எடுத்து படிப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் என்னாச்சு, அந்த பையன் வந்து வரான், ரிப்போர்ட் கார்டு எடுத்துகிட்டு வரான் சைன் வாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து திறந்து பார்த்தா மார்க்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ வந்து அவங்க அந்த அப்பா வந்து அந்த பையன்கிட்ட வந்து கேட்டார், என்னப்பா மார்க்கெல்லாம் இவ்வளோ கம்மியாக இருக்குது, ஏன் படிக்கிறதே இல்லையே இப்போல்லாம் நீ ஏன் அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து அந்த பையன் வந்து சொன்னானா, இல்லைப்பா எனக்கு வந்து சுத்தமாக வந்து டைம் நேரமே இல்லை எனக்கு படிக்க, எனக்கு டைமே பத்த மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொன்னான். அப்போ வந்து அவங்க அப்பா சொன்னார், உன் கடமை என்னப்பா, இந்த வயசில் உன் கடமை படிக்கிறது தான், நீ அதை சுத்தமாக பண்ணுறதே இல்லையே, ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டாராம். அப்பா அதான் நான் சொன்னேனே எனக்கு நேரமே பத்தலை அப்படின்னு தான் சொன்னான். அப்போ வந்து அந்த அப்பா வந்து கேட்டாரா, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே 365 நாள் தான் இருக்குது, ஒரு நாளில் 24 மணி நேரம் தான் இருக்குது, அப்போ எப்படி உனக்கு மட்டும் நேரம் பத்த மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரா. அப்போ அந்த பையன், ஆனால் எனக்கு பத்த மாட்டேங்குது, நான் அடுத்த எக்ஸாம்லேருந்து நல்ல மார்க் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானாம் சைன் வாங்கிட்டு. ஆனால் அந்த அப்பாவுக்கு வந்து மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுதான், இவன் நம்ம என்ன தான் சொல்கிறது, நம்மளும் அன்பாக சொல்லி பார்த்துட்டோம், செல்லமாக சொல்லி பார்த்துட்டோம், கோவமாக சொல்லி பார்த்துட்டோம், இந்த பையன் கேட்குற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எனக்கு நம்ம புரிய வைக்கிற மாதிரி புரிய வச்சதான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாராம். என்ன பண்ணாரா, காரில் வந்து அவங்க தெருவுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கோயிலில் வந்து அங்கே இருந்துதான் அந்த கோயிலுக்கு அந்த பையனை கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தா அந்த கோயிலுக்கு வாசலில் வந்து 3 பிச்சைக்காரங்க உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து அந்த அப்பா என்ன பண்ணாரா, அவரோட பேக்லேருந்து செக்கு, அந்த 3 செக்கு அவ வச்சிருந்தா இருந்துதான், அந்த 3 செக்கும் அந்த ஒவ்வொரு பிச்சைக்காரங்களும் கொடுத்தாராம்.
கொடுத்துட்டு என்ன பண்ணாரா, வந்துட்டாராம். அதை பார்த்தா அந்த பையனுக்கு வந்து செம்ம கோவம் ஆயிடுச்சான். நம்ம அப்பா கிட்ட எத்தனை தடவை பாக்கெட் மணி கேட்டிருக்கோம், அவர் நமக்கு ஒரு தடவை கூட கொடுத்ததில்ல, இவங்களுக்கு என்ன செக் செக்காக எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு செம்ம கோவம் ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டா அவங்க அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்க அப்பாவும் பையனும் எதர்ச்சியாக அந்த கோயில் இது வாசல் வழி நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து அந்த அப்பா வந்து பார்த்தாரா, பார்த்தா அங்கே அந்த கோயில் வாசலில் 3 பிச்சைக்காரங்க முன்ன இருந்தாங்களே, இப்போ வந்து ஒரு பிச்சைக்காரர் இருந்தாராம். அதை பார்த்துட்டு அந்த அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நேராக போனாராம். போயிட்டு, என்னப்பா நான் வந்து உனக்கு அன்னைக்கே பணம் கொடுத்தேன், நீ இன்னும் உட்காந்துட்டு இருக்க, மற்ற 2 பேர் எங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போ வந்து அந்த பிச்சைக்காரர் உட்காந்துட்டு சொன்னாரா, என்னது நீங்கள் யார், நீங்கள் எப்போ எனக்கு பணம் கொடுத்தீங்க, என்ன என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டாராம். அப்போ வந்து அந்த அப்பா சொன்னா, நான் தான் உனக்கு அந்த செக்கு மாதிரி ஒரு பேப்பரில் ஒன்று இருந்ததேப்பா, அதை நீ போய் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா உனக்கு பணமாக கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு சொன்னாராம். ஓ அப்படியா, நான் அது சும்மா ஏதோ ஒரு பேப்பர் சொல்லி அன்னைக்கே தூக்கி போட்டேனே அப்படின்றாராம். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சான், என்னது இது, அது செக்குன்னு கூட தெரியாமல் அவ்வளோ சிம்பிளாக தூக்கி போட்டேனே அந்த மாதிரி இருந்துச்சான். அப்போ வந்து அவங்க அப்பா கேட்டாங்க, சரி மற்ற 2 பேர் எங்கே அப்படின்னு கேட்டாராம். அப்போ அங்கே உட்காந்து அந்த பிச்சைக்காரர் சொன்னாரா, 2 பேர் எங்களுக்கு தெரியாது, ஆனால் ஒருத்தர் மட்டும் தெரியும், அங்கே பக்கத்தில் ஒருத்தர் மாலை கடையை வச்சுட்டு இருக்காருல, அவர் தான், அவரை வேணால் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னாலாம். அப்போ அந்த அப்பா என்ன பண்ணாரா, நேராக போனாரா. நேராக போயிட்டு அந்த மாலை கடையில் கடை போய் முன்னாடி போய் நின்னாராம். அப்போ அங்கே உட்காந்துட்டு மாலை கடையில் இருந்தவர் நேராக ஓடி வந்தாராம். ஓடி வந்துட்டு, ஐயா ரொம்ப நன்றி ஐயா, உங்களால் தான் நான் இப்போ வாழ்ந்துகிட்டே இருக்கேன், நீங்கள் எனக்கு அன்றைக்கி கொடுத்த பணத்தினால தான் வந்து நான் என்னால் இவ்வளோ தூரம் கொஞ்சம் முன்னேறி என்னால் வரவே முடிஞ்சுது. முதல்ல நீங்கள் கொடுத்த காசை வச்சு நான் சின்ன ஒரு பூ கடை மாதிரி ஆரம்பித்தேன், அதில் வர வருமானத்தை வச்சு வச்சு நான் இப்போ ஒரு மாலை கடை வரைக்கும் எனக்கு வந்திருக்கு, ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படி சொன்னாராம். அதை பார்த்துட்டு அந்த அப்பா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்ததுதான். ஆமாம், நான் முன்ன பணம் கொடுக்கும்போது 3 பேர் இருந்தீங்க, நீங்கள் ஒருத்தர் அங்கே ஒருத்தர் இருக்காரு, இன்னொருத்தர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா கேட்டாராம். அப்போது அந்த மாலை கடைக்காரர் வந்து சொன்னாராம், அதை ஏன் கேட்குறீங்க, இன்னொருத்தர் வந்து இருப்பாங்களே, நீங்கள் அவருக்கு பணம் கொடுத்ததுக்கு கொடுக்காமையே இருந்திருக்கலாம், நீங்கள் கொடுத்ததுன்னா கொடுத்தீங்க. நேராக போயிட்டு அந்த பிச்சைக்காரன் வந்து என்ன பண்ணான்னா அது எல்லாமே வந்து சீட்டாடி அந்த பணத்தை எல்லாமே வந்து செலவழிச்சிட்டான். அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்க எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டு அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கான். எல்லாரும் யாராச்சும் கண்ணில் பட்டாங்கன்னா அவள் தான், எல்லாரும் அடிக்க தான் அவ காத்துட்டு இருக்காங்க அவனை அப்படின்னு சொன்னாராம். அப்போ வந்து அதெல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தார். பக்கத்தில் அந்த பையனும் இதெல்லாம் நடக்கும்போது அந்த பையனும் வந்து இருந்தானா. ஸோ வந்து உறவுகளே, ஸோ வந்து இந்த கதையை கேட்கும் போது உங்களுக்கு என்ன வருது? ஸோ அந்த அப்பா போகும்போது 3 பேர் இருந்தாங்க. இப்போ அந்த 3 பேரும் ஒவ்வொரு மாதிரி. அந்த முதல்ல இருந்தவருக்கு அது பணமான்றதே அவருக்கு தெரியல, என்னமோ ஒரு பேப்பர்னு நினச்சி அவர் தூக்கி போட்டுட்டாரு. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் 3 விதமான மனுஷங்க இருக்காங்க. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு தெய்வம் இருக்குன்னு தெரியாது, வந்தாங்க, பிறந்தாங்க, சாப்பிட்டாங்க, செத்தாங்க, வந்தாங்க, இருந்தாங்க, செத்துட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது தான் வந்து அந்த மாலை கடைக்காரன் மாதிரி அவருக்கு கொடுத்த உடனே அவருக்கு அதோட அருமை தெரிஞ்சு அவருக்கு பிடிச்சி அதை வச்சு அவர் வாழ்க்கையில் வந்து அவர் முன்னேறிட்டார். அது ரெண்டாவது. இப்போ இந்த மூணாவது ஒரு பீப்புள் வந்து அதான் ஒருத்தர் இருந்தார்ல, எல்லா காசும் இது பண்ணிட்டு எல்லாருக்கிட்டே கடன் வாங்கினார்ல, அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க தான் வந்து அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த தெரியும் இது வந்து பணம் தான், தெய்வம் இருக்காங்க, எல்லாமே தெரியும். ஆனால் என்ன சொல்கிறது, அந்த சௌகரி சகதி கடல் இப்போ வந்து இது தெரிஞ்சால் நான்வெஜ் விட்டுட்டு நம்ம வரணுமே, அது மாதிரி நிறைய கம்ஃபர்ட் ஜோன் விட்டுட்டு அவங்க வரணுமே சொல்லிட்டு அந்த ஒரு சோம்பேறித்தனத்தினாலேயே தெரிஞ்சும் வராமல் இருக்கிறாங்க. ஸோ வந்து இந்த மூணு விதமான மனுஷங்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. நம்ம எதுவாக இருக்கணும், நம்ம எதுவாக இருக்கணும் நம்ம நினைக்கணும். கண்டிப்பாக அந்த மாலை பூ கடன் மாதிரி தான் இருக்கணும் நம்ம நினைக்கணும். ஏன்னா தெரிஞ்சு அதை பற்றி அதோட பயன் தெரிஞ்சு நம்மளும் வந்து சொர்க்கத்துக்கு போகணும் அப்படி தெரிஞ்சு தான் இருக்கணும்.
இதைதான் தெய்வம் என்ன சொல்றாங்க? இந்த மாபெரும்
இதுதான் வந்து தெய்வமும் வந்து சொல்கிறாங்க. நான் வாக்கியத்தை சொன்ன மாதிரி இந்த
தெய்வீக செயல்
மாபெரும் தெய்வீக செயலை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா உலகம் பூராவுக்கும் உரியதாக வந்தும் அதை வந்து என்ன பண்ணுறாங்க இருக்கவும் ரொம்ப கம்மியான அந்த ரொம்ப சில பேர் தான் வந்து இதை பிடிச்சி வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
உலகம் பூராவுக்கும் உரியதாக வந்து சிலர் மட்டுமே
அந்த மாலைக்கடை மாதிரி தான் 3 பேர் இருந்தாங்க. ஆனால் வந்து அதில் ஒருத்தர் தானே வந்து அந்த ரொம்ப சில பேர் தானே அவர் தானே அதை பிடிச்சி வந்து அவர் வாழ்க்கையில் முன்னேறினார். ஸோ நம்மளும் அந்த மாதிரி அந்த மாலைப்பூ கடை மாதிரி இருந்து தெய்வம் சொல்படி கேட்டு சொர்க்கத்துக்கு போவோம்.
நாமளும் அது மாதிரி
நீங்கள்லாம் இது பண்ணுவீங்க. தெய்வம் சொல்படி நடக்கணும். மூலமஸ் நம்ம நாக்கூரை ஒட்டி வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணால் வணக்கங்கள் தவறாமல் பண்ணணும்.
வணக்கங்கள்
வேத நூலை நம்ம மறக்காமல் படிக்கணும். வணக்கங்களை தவறாமல் பண்ணணும். இது எல்லாமே நம்ம பண்ணால் நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகலாம்.
நிலைத்து நின்றவர்களுக்கு
அப்புறம் வந்து நிலைத்து நின்றவர்களுக்கு நிச்சயம் வாய்க்கும் அந்த சொர்க்க பதிவாழ்வு.
நிச்சயமா எதில் நிலைத்து நின்றவர்களுக்கு
நம்ம மெய்வழி சாலையில் நிலைத்து நின்றால் நம்மளுக்கு வந்து நிச்சயம் வாய்க்கும் அந்த சொர்க்க பதிவாழ்வு. இதெல்லாம் பண்ணி எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து மெய்யை பேசுவோம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.